வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு கவுனி அரிசியில் இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். எப்போவுமே வந்து கருப்பு கவுனி அரிசியை யூஸ் பண்ணி கஞ்சி தான் வச்சு குடிப்போம். இன்றைக்கி வந்து இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி, ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசி நல்லா வந்து நாலஞ்சு டைம் தண்ணியில் கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அரிசியெல்லாம் சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்குவோம். கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்பவும் சத்தானது. அடிக்கடி வந்து நம்ம கஞ்சி வைக்க முடியாது, ஒரு சில சமயம் மறந்துடுவோம். அதனால் இது மாதிரி இட்லி தோசை மாவு அரைக்கும்போது ரொம்பவும் நல்லாயிருக்கும். இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு உளுந்தையும் அரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் புளிச்சு வரட்டும். தேவையான மாவை வெளியில் எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து புளிக்க எடுத்து வச்சிட்டேன். இது வந்து நல்லா புளிச்ச மாவு. இதை நல்லா வந்து ஒரு டைம் நல்லா மாவு கரண்டி போட்டு நல்லா அடிச்சிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து இட்லி தோசை செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லை வந்து சூடு பண்ணிக்குவோம். ஒரு கரண்டி மாவு எடுத்து தேய்ச்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்பவும் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும் இந்த தோசை. எப்போவுமே இட்லி தோசைக்கு என்ன சட்னிலாம் வச்சு சாப்பிடுவோமோ அந்த சட்னி எல்லாம் இதுக்கு நல்லாயிருக்கும். கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே. அவ்வளோதாங்க. கருப்பு கவுனி அரிசியில் தோசை பார்த்திங்களா எப்படி நல்லா மொறு மொறுன்னு வந்து கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதே போல் நான் வந்து இந்த மாவை யூஸ் பண்ணி பணியாரமும் வந்து செஞ்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இட்லியும் வந்து செஞ்சேன். பணியாரம், இட்லி, தோசை எது வேணால் செய்யலாம். கருப்பு கவுனி யூஸ் பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.